வாழ்க உனது கலை, வளர்க உனது நிலை.
மாயவனோ தூயவனோ நாயகனோ நான் அறிவே. மாயவனோ தூயவனோ நாயகனோ நான் அறிவேன். மன்னவன் வந்தானடி தோழி. செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை தர தொடுப்பேன். செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை திறந்தெடுப்பேன். மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவே, மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவேன். இனி முப்பொழுதும் கற்பனையில் அற்புதமாய் வாழ்ந்திருக்கும் மன்னவன் வந்தானடி தோழி. தூவிய பூவினி மீனிகளாடின நாயக நாயகி பாவனை காட்ட வரும் மன்னவன் வந்தான சரிகம பதனி சரிகம பதனி சுரமுடு ஜதியுடு நாத கீத ராகபா வந்தான் பெறவே மன்னவன் வந்தான நீ. காதல் கவிதை கடனென்னு பெருகிட மாதர் மனமும் மைன நடமிடவே மன்னவன் வந்தானடி. சிறுமணர் மனம் ஒரு குரு நெகிழில் விழர் மரவில் சிவந்திடு கணுகிட கடிந்திடவே மன்னவன் வந்தானடி. தித்தித்தானது செம்பொற்கிண்ணம் தத்தித்தாவிடு தங்க கிண்ணம் சித்தத்தால் ஒரு காதல் சின்னம் பற்றி தாவிட பாவையன் முன்னோ என் மன்னவன். சா சதமத தரவா ரே ரிகம பதனி சா தா கருணை தலைவா பா வரவரு இறைவா தா தனிமையில் வரவா நீ நிறைகருள் பெறவா ஆளும் துவையேழும் கடலேழும் நடமாடும் படிவாராய் அருள் தாராய். என்னை ஆளும் புவையேழும் கடலேழும் நடமாடும் படிவாராய் அருள் தாராய். அனுதினமுடி தொழுதிடுவனவையில் தலைவனை பணிவதில்லை மன்னவன் வந்தானடி தோழி. மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடி தோழி.
வாழ்க வாழ்க. சர்க்கரை பந்தலிலே தேன்மாறி பொழிந்தது போல் பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் இந்த நாட்டிற்கு நல்ல பயன் தரும் என்பதை நிரூபித்து விட்டார்.
இத்தனையும் நம்ம ஏற்பாடு, இத்தனையும் நம்ம ஏற்பாடு.
பார்த்தாயா? வேண்டிய
அற்புதமான காட்சி,
வேண்டிய பொருள்களை எல்லாம் பரிசாக கொடுத்தார்.
மிக்க மகிழ்ச்சி.
அமரேந்திரா, அதை இந்த சபையிலே நீயாகவே எடுத்து வழிமுறையலாம்.
இந்த சபையில் தேவர்களெல்லாம் குழுமி இருக்கின்ற பொழுது அமரேந்திரனாகப்பட்டிருக்கின்ற நான் இந்த பொறுப்புக்கு எப்படி வந்தேன் என்பதான் ஒரு பெரிய மாபெரும் விசித்திரம். எனக்கு நீங்களெல்லாம் சேர்ந்து கொடுத்திருக்கின்ற இந்த மாபெரும் பொறுப்பு சாதாரணமாகப்பட்டதல்ல. அக்கினிலே யாகம் செய்து வெள்ளையானை நான் பெருசு பெற்று இந்த அமரபுரிக்கு அதிபனாக இருந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த வெள்ளையானை எப்படி பரிசு பெற்றது என்பது நினைக்கின்ற பொழுதுதான் கடந்த காலத்தை தங்களுக்கு நான் நினைவெடுத்த கூற விரும்புகிறேன். ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட மாபெரும் ஒரு போராட்டம். அவர்கள் பெரிதா நாம் பெரிதா என்ற ஒரு இக்கட்டான நிலை. நம்மை அழிக்க வேண்டும் என்ற அசுரர்களும் நாம் பிறர் யாரையும் அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லாவிட்டாலும் கூட சமத்தே வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை தேவர்கள் படைத்திருக்கின்ற காரணத்தால் நாம் சிவனிடத்திலே முறையிட நாராயணனும் சேர்ந்து நமக்கு உருவாகத்தை வைத்துக் கொடுத்தார்கள்.
அமுதக்கலயத்தில் இருக்கின்ற அமுதத்தை எடுத்து யார் பருகினாலும் அவர்களுக்கு நரை திரை மூப்பு என்ற இடங்கள் வராது. இளமையிலே இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதை எப்படியாவது பாற்கடலை இருந்து எடுக்க வேண்டும் என்ற ஒரு சம்பிரதாயம் இருக்க, அதற்கு அவர் யோஜனையின்படி மந்தாரகிரி மலையை மத்தாக்கி வாசுகி எனும் சர்ப்பத்தை கயிறாக்கி ஒரு பக்கம் தேவர்களும் மற்றொரு பக்கம் அசுரர்களும் அந்த பாற்கடலை கடைய முனைந்தோம். அப்படி முனைகின்ற நேரத்திலே வாசுகியினுடைய சர்ப்பத்தினுடைய விஷமாகப்பட்டது. அதை தாங்க முடியாமல் அது பாற்கடலே கக்கிவிட, இதை எடுத்து பருகிவிட்டால் தேவர்களுக்கு ஆபத்து வந்து விடுமோ என்ற ஒரு எண்ணத்தின்பால் சங்காரகர்த்தனாக சிவபெருமான் அந்த விஷத்தை தன் கரத்தாலே அள்ளி அப்படி அவர் சாப்பிட்டு விட்டார். அது அன்னை ஆதிபராசக்தியின் துணை கொண்டிருக்கின்ற காரணத்தால் அதை கீழே இறங்காமல் தொண்டையிலே நின்று விட்டது. அதுதான் இன்றும் ஆடவர்களுக்கு தொண்டையிலே இருக்கின்ற ஒரு முடிச்சு. அதற்கு மேற்பட்டு மீண்டும் கடைகின்ற பொழுது அதிலே இருந்து வெள்ளையானையும் மகாலட்சுமியும் கற்பக விருட்சம் வந்தது. ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள் மகாலட்சுமியை ஆட்கொண்டு விட்டு வெள்ளையானையும் கற்பக விருட்சத்தையும் இடத்திலே பரிசாக கொடுத்தார்கள். அப்படி கிடைக்கப்பட்டதான் எனக்கு அந்த வெள்ளையானை பரிசு பெற்றது. என்னிடத்திலே கொடுக்கப்பட்ட கற்பக விருட்சமாகப்பட்டது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு சால சிறந்த காரியத்தை செய்கிறது. அந்த காரியம் என்னவென்றால், அதிலே பூக்கின்ற மலர்தான் பாரிஜாத மலர். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த ஒரே ஒரு மலர் பூக்கும். அந்த மலர் இன்றின் கையிலே இருக்கின்ற காரணத்தால் இந்த மலரை யாரிடத்திலே சேர்ப்பது? இந்த மலரார் 7 14 உலகத்திற்கும் காட்ட வேண்டிய ஒரு நல்ல காரியம். இதை ஒப்படைக்கக்கூடிய நேரம், ஒப்படைக்க வேண்டிய இடம், இது சேர்க்கப்பட வேண்டிய இடம் என்னவென்பதை நான் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அப்படி யாரிடத்தில் கொடுக்கலாம் என்பதை என்னுடைய ஆசானும் நாரதர் பிரம்மமும் மற்றவர்கள் இங்கே வீற்றிருக்கின்ற பொழுது இந்த நல்ல காரியத்திற்கு தேவைப்படுகின்ற இந்த பாரிஜாத மலரை எங்கு சேர்ப்பது என்ற எண்ணப்பாடு, அதை தங்களிடத்தில் முறையிட்டு விட்டேன். தாங்கள் என்ன சொல்கிறீர்களோ அப்படி நடக்க நான் சித்தமாக இருக்கிறேன். சுவாமி, சொல்லுங்கள்.
அமரேந்திரா, இந்த 12 என்ற எண்ணிக்கையிலே எத்தனையோ மகத்துவம் அடங்கி இருக்கிறது. பூலோகத்திலே வடநாட்டிலே கும்பமேளா என்ற உற்சவம், அதே நேரத்திலே பூலோகத்திலே குறிஞ்சி மலர் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புஷ்பிக்கிறது. ஆனால் இந்த பாரிஜாதமோ இந்த 12வது ஆண்டின் தொடக்கத்திலே புஷ்பித்திருக்கிறது. ஆனால் இந்த பாரிஜாத மலரது பெருமையும் சிறப்பும் தேவலோகம் மட்டும்தானே அறிந்திருக்கிறது.
அதைத்தான் பூலோகத்திற்கும் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
திரிலோக சஞ்சாரி நாரத பிரம்மம் அகில உலகத்திற்கும் தங்கு தடை இல்லாமல் செல்லக்கூடியவர். ஆகவே அவரிடத்திலே இந்த மலரை சேர்ப்பித்தால் இந்த மலரது பெருமையும் சிறப்பையும் நாரத பிரம்மம் அகில உலகமும் சென்று சிறப்படைய செய்வார் என்பது எனது ஆசை.
பெருமகிழ்ச்சி ஆசான் அவர்களே, தங்கள் திருவாய் மலர்ந்த இந்த சொற்களை கூற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். நாரதர் பிரம்மமே, அந்த காரியத்தை தாங்கள் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். மாதலி, அந்த மலரை கொண்டு வாருங்கள்.
தேவராஜா, துறவியாகிய நான் மலரை கொண்டு போய் யாரிடம் சேர்ப்பது?
என்ன சொல்கிறார் பார்த்தீர்களா?
உண்மைதான். பாத்திரமறிந்து பிச்சை கொடு, கோத்திரமறிந்து பெண்ணை கொடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கிணங்க யாரிடத்தில் எதை எதை சேர்க்க வேண்டுமோ அதை ஆராய்ந்து அறிந்துதான் பெரியோர்கள் ஒரு முடிவுக்கு வருவார்கள். ஆகவே நாரத பிரம்மமே, தாங்கள் தடையில்லாமல் இதை ஏற்று இதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு வழிமுறைகளை தாங்களே வகுத்து செய்ய வேண்டும்.
பூலோகவாசிகளை இதை புரிந்து கொள்ள வேண்டும், இதன் மகிமை.
ஆமா ஆமா,
அவ்வளவுதானே? சரி, நான் தட்டவில்லை, கொடுங்கள்.
நான் சேர்க்க வேண்டிய இடத்திலே சேர வேண்டிய ஒப்படைத்து விட்டேன். இதோ
கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம்.
என்ன அமரேந்திரா,
என்ன முகம் வாட்டம்!
காரணம் இருக்கிறது. கிருஷ்ண
கண்ணனின் பெயரை சொன்னதும் ஏன் இவ்வளவு படபடப்பு?
நாரத பிரம்மமே, இந்த பூலோக மக்கள் எல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த அட்டதிக்கு பாலர்களால் தானே இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இந்த அட்டதிக்கு பாலர்களுக்கெல்லாம் தலைவனாகிய தேவேந்திரனுக்கு பூஜை செய்தால், அவிர்வாவம் கொடுத்தால் அதனால் நாடு சுபீட்சம் அடையும் என்ற காரணத்தினாலே இந்த மக்கள் எல்லாம் இந்திர விழா என்று ஒரு விழாவை கொண்டாடுவது வழக்கம். அப்படி கொண்டாடும் பொழுது அந்த பரந்தாமன் உங்களையெல்லாம் காக்கும் பரம்பொருளாகிய நான் இருக்கும் பொழுது செத்து செத்து அழியும் தேவேந்திரனுக்கா விழா, என்னை கொண்டாடுங்கள், உங்களையெல்லாம் காக்கும் பரம்பொருள் நான் இருக்க என்று சொல்ல உடனே மக்கள் எல்லாம் தேவேந்திரனை புறக்கணித்து விட்டு அந்த ஸ்ரீமன் நாராயணனை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். அதிலே தேவேந்திரன் கோபப்பட்டு வருணனையும் வாயுவையும் ஏவி மக்களை எல்லாம் மழையாலும் இடியாலும் எண்ணத்தாலும் பலவித துன்பத்தை கொடுத்து அவர்களை வாட்டி வதைத்தான். அதை தாங்க மாட்டாத மக்கள் எல்லாம் கண்ணனை வேண்டினார்கள். பசு கூட்டத்தோடு அலைந்தார்கள். உடனே கோவர்த்தனகிரியை தனது விரலால் தாங்கி அந்த பசு கூட்டத்தையும் மக்களை எல்லாம் காத்து ரட்சித்தார். அதிலிருந்து தேவேந்திரனுக்கு எப்படியாவது கண்ணன் பெயரை சொன்னாலே அவருக்கு ஆவதில்லை. அவரை விரோதியாகவே கருதி கொண்டிருக்கிறார்.
அந்த மாட்டுக்காரன் பெயரை சொன்னாலே எனக்கு மனவருத்தம் ஏற்பட்டு விடுகிறது.
அபச்சாரம்,
அமரேந்திரா, அப்படியெல்லாம் எண்ணாது.
நான் அவரிடத்தில் எப்பொழுதும் அபயம் கேட்கவே மாட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
பரந்தாமன் பக்தவச்சலன், நல்லோருக்கெல்லாம் நன்மையே செய்யக்கூடிய மனோபாவம் கொண்டவராயிற்று.
அது மட்டுமல்ல, இன்று சிரஞ்சீவியாக இருப்பதற்கு காரணமே அந்த ஸ்ரீமன் நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து அந்த பாற்கடலை எடுத்த அந்த அமுதத்தை பங்கிட்டு கொடுத்ததனால் தானே நீ இப்பொழுது அமரேந்திரனாக நின்று கொண்டிருக்கிறாய் சிரஞ்சீவியாக.
அதற்காக அவன் காலில் என்னை விழுகச் சொல்லுகிறீர்களா?
அப்படி அல்ல
தேவராஜா,
அவனிடத்தில் அபயம் கேட்கச் சொல்லுகிறீர்களா? தாங்களே அத்தனையும் தெரிந்து கொண்டு தாங்களே இப்படி பேசலாமா? இது நியாயம்தானா?
அமரேந்திரா சுவாமி, தாங்கள் வருத்தம் கொள்ளக்கூடாது. அசுரர்கள் எல்லாம் தனது முயற்சியினால் உடலை வாட்டி வருத்தி எம்பெருமானை குறித்து பலவிதமான வரங்களை பெற்றார்கள். ஆனால் இவர்களோ போகத்தாலும் மதுவாலும் மங்கையினாலுமே இவர்கள் உல்லாசத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த பரந்தாமன் பாற்கடல் வாசனது பெருமையை இவர்கள் எவ்வாறு அறிய முடியும்? ஆனால் ஒன்று, கூடிய சீக்கிரம் அந்த நாராயணனது பெருமையையும் அருமையையும் எப்படியாவது தேவேந்திரனுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்று எனது ஆசை.
நிச்சயம் தெரிந்து கொள்ளப் போகிறான் தேவராஜன்.
என்ன நீங்கள் இருவருமே தனியாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இப்பொழுதல்ல, ஒரு சந்தர்ப்பத்தில் பெரும் ஆபத்து வரத்தான் போகிறது. அப்பொழுது கண்ணனை அணுகி அபயம் புகத்தான் போகிறார்.
நாரதரே, எனக்கு எப்படிப்பட்ட இடையூறு வந்தாலும் சரி, நிச்சயம் நான் கண்ணனிடத்தில் அபயம் அடையவே மாட்டேன்.
நீயும் இப்படியெல்லாம் சபதம் செய்யக்கூடாது.
வருகிறேன்.
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு, கோபம் பாபம் சண்டாளம். தன்னை தான் காக்க சினம் காக்க என்று சொல்வார்கள். இருக்கட்டும், இதையெல்லாம் அவன் அறிய மாட்டான். கற்றோரை கற்றோரே அறிவர், இதை மற்றவர் அறிவரோ? எவ்வளவு விரைவிலே தேவேந்திரனுக்கு தாங்கள் நல்ல புத்தி புகட்ட வேண்டுமோ அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
மிக்க நமோ நம நமோ நம நமோ நம.
நமோ நம நமோ நம.
கலகம் கைக்கு வந்து விட்டது. கலகத்தை ஆரம்பிப்பதற்கு இப்பொழுதுதான் நல்ல தருணம். இந்த மலரை கொண்டு 8 பட்ட மகிழ்ச்சி வருகின்ற பரந்தாமனிடத்தில் கொடுத்து விட்டால் இந்த மலரை யாருக்கு சூடுவது என்று போட்டி ஏற்படும். அதிலிருந்து கலகம் எந்த வகையில் நல்ல முறையில் முடிகிறது என்பதை பார்க்கலாமே. முகுந்தா முராரே கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே.
கமல கமல நாயக
நாயக கமலநாயக சாகர
கருணா சாகர நாயக கனகாம்பரதாரி கோபால கனகாம்பரதாரி கோபால கிருஷ்ணா முகுந்தா.
கனகாம்பரதாரி கோபாலா கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா.
பஞ்சில் உரைப்பவர்.